ஞானி நாம விசேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலாதாகிருஷ்ய மோகாய மகாமாயா பிரயஸ்ததி. பராசக்தியினுடைய பிரபாவம், பராசக்தியே பல்வேறு திருநாமங்களிலே பரிணமிக்கின்றார். அற்புதங்கள் ஆயிரம் ஆயிரம் நாமாக்களை உடையது லலிதா சகஸ்ரநாமம். அம்பாளுக்கு ஆயிரம் நாமாக்கள் மட்டுமா? ஒரு ஒரு நாமமும் மந்திர ரூபமாக இருக்கு. உபதேசம் இல்லாம சொல்லப்படாது, குருமுகமா தான் கத்துக்கணும். அம்பால ஆராதனை பண்றத அம்பாளுடைய வடிவங்களையோ அம்பாலை பற்றிய அந்த நினைவுகளையோ அருளாற்றல்களையோ அருளி செய்யக்கூடிய பொக்கிஷ பெட்டகமா அமைஞ்சிருக்கிறது தேவி மகாத்மியம். தேவியினுடைய பராக்கிரமத்தை அதில் அப்படியே அனுபவிக்கணும். யாரால உணர முடிகிறது? மந்திரம் சொல்றது வாளால உணர முடிகிறதா? கேட்கிற வாளால உணர முடிகிறதா? பிரம்மாலேருந்து ஆரம்பிச்சு சிவபெருமான் கூட உணர முடியாதான் அம்பாளுடைய பராக்கிரமத்தை. அவ்வளவு ஒரு ஆற்றல். திருமந்திரத்துல முதல் வரியில சொல்றார் திருமூலர், அறிவார் பராசக்தி ஆனந்தம் என்பாருங்க. பராசக்தி அறிய முடியாது, அவள் ஆனந்த திருவுரு. நம்மளுடைய பார்வையில நாம பார்க்கிறோம் அம்பால, அம்பிகே நீ எனக்கு அனுகிரகம் செய் அப்படின்னு நாம பார்க்கிறோம். ஒத்தொத்தர் ஒரு ஒரு மாதிரி பார்க்கிறோம். ஒரு தீபத்தை ஏத்தி வைக்கிறோம், அந்த தீப சுடர் நான்கு புறங்கள்ல எப்படி வெளிச்சத்தை கொடுக்கிறதோ அது மாதிரி சக்தியினுடைய வெளிப்பாடு பரபிரம்மஸ்வரூபிணியாக இருக்கக்கூடிய பகவதி. பகம்னால் ஐஸ்வர்யம்னு பேர். ஐஸ்வர்யத்தை தன்கிட்ட கொண்டதுனாலேயே அவளுக்கு பகவதின்னு பேர். அந்த பகவதி தான், அந்த பிரம்மம் தான் தன்னை வெவ்வேறு நிலைகள்ல காமிச்சுக்கிறதுக்காக வெவ்வேறு திருநாமங்கள் கொண்டிருக்கார். காளியாக இருக்கிறவளும் அவளே, துர்கையாக இருக்கிறவரும் அவளே, மகாலட்சுமியாக இருக்கிறவளும் அவளே. அப்படி தேவியினுடைய வடிவங்கள் ஆனா எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்த்து அனுபவிக்கிறது. எத்தனையோ கோடி பிறவிகளுக்கு பிற்பாடு ரொம்ப அற்புதமான பிறவியில மனுஷ பிறவியை கொடுக்கறதே ஜெகன்மாதாவை ஆராதனை பண்றதுக்காகத்தான். அப்படி லலிதா திரிபுர சுந்தரிய ஆராதனை பண்றதுக்கு, வழிபடுவதற்கு பிரம்மஸ்வரூபமாக விளங்கக்கூடிய மந்திரங்களாக ரொம்ப விசேஷமாக தேவி மகாத்மியம் அமைஞ்சிருக்கு. சர்வ ஆபரணங்களையும் அம்பாளுக்கு சாத்தினா என்ன பெருமையுண்டோ அந்த பெருமை தேவி மகாத்மியத்தினால கிடைக்கிறது. மந்திரத்தை உணர்பவர்களுக்கு கண்ணை மூடிண்டு பேசாம உட்கார்ந்துண்டு அம்பால சிந்தனை பண்ணி காதால கேட்டாலே அம்பாலோட தரிசனம் கிடைக்கிறது. அனுஷ்டானத்தோட உட்கார்ந்துண்டு நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டும் இந்த புத்தி எல்லாம் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் இருந்தா அம்பாள் கிடைக்கல. அம்பாள் அங்க கொண்டு வரக்கூடிய வித்தை தான் மந்திரத்துக்கு உண்டு. அந்த மந்திரம் சொல்லக்கூடிய ஆற்றலே அந்த ஜெகன்மாதாவை ஒரு இடத்திலே கொண்டு வந்து நிலைநிறுத்துவதற்கு உண்டான சக்தியா இருக்கு. சுவாசம் நின்று போச்சுன்னா அதுக்கு பேர் வேற சொல்லிடுறோம். அது உள்ளுக்குள்ள இருக்கிற வஸ்து வேற எங்கேயோ போயிடுறது. திருப்பி அந்த வஸ்து வேற ஒரு உடம்புல போய் சேர்ந்து திருப்பி அதுக்கு சுவாசம் வந்த உடனே அதுக்கு வேற ஒரு பேர் கொடுக்குறோம். அப்போ அந்த சுவாசத்துக்கு காரணம் யார் அப்படின்னா கண்ணுக்கே தெரியாத ஒரு சக்தி. ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி சொச்சம் ஏதோ ஒரு கணக்கீடு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் கவனிச்சு பாக்குறோமா? இது ஒரு சக்தி. இந்த சக்திய கவனிக்க துவங்குறோம் அப்படிங்கிறதே தான் ஏதோ ஒண்ணு நம்மளை ஆட்டி வைக்கிறது அப்படிங்கிறத உணர முடியுது. அப்படி உணர முடியக்கூடிய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரபிரம்மத்தை தட்டி எழுப்பக்கூடிய வித்தையத்தான் மந்திரங்கள் பண்றது. இவ்வளவு லகுவா புரியறது இல்லை சில விஷயங்கள். ரொம்ப அழகா ஒரு சில விஷயங்களை நமக்காக புரியணும் அப்படிங்கிறதுக்காக வேறுபடுத்தி கொடுத்தா பெரியவா. என்ன வேறுபடுத்தி கொடுத்தா அப்படின்னா, நாம ஒரு ஒரு இடத்துல எப்படி இருக்கணும், அதிகாரி பேதம். குழந்தைகள்கிட்ட பேசுறதே குழந்தையா மாறு, ஒரு அதிகாரிகிட்ட பேசுறதே, அதிகாரி நியமத்துக்கிட்ட பேசுறதே எப்படி பேசணும், அப்போ தெய்வத்துக்கிட்ட பேசுறதே எப்படி பேசுறது, அது அதுதான் மந்திரம். மொழி கிடையாது, தயவு செஞ்சு. மொழியினால் கட்டி போடுவது அல்ல, பாவத்தினால் கட்டி போடுவது. எத்பாவம் தத்பவதி. நீ எவற்றை நினைக்கிறாயோ அவ அவையாகவே மாறிவிடுகிறாய். இதுதான் தத்துவம்.
மாரூபுமகில துரிதகரண
ஒரு ஆத்தங்கரையில ஒரு பெரியவர் வந்தார். நியமமா இறங்கி ஸ்நானம், சந்தியாவந்தனம், அனுஷ்டானம் எல்லாம் பண்ணினார். இந்த ஆத்தங்கரையினுடைய அக்கறையில யாரோ ஒரு சிறுவன் ஒருத்தன் வந்தான். எதேச்சியா அதை அப்படி நின்று பாக்குறான். அவர் என்ன பண்றார் அப்படிங்கிறத பாக்குறான். எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் பின்னாடி ஓடி போய் அவர் காலில் விழுந்து, ஐயா நீங்க என்ன பண்ணீங்க? அவனுக்கு சொன்னா புரியாது அப்படின்ட்டு சுவாமியை பார்த்தேன்ப்பான்ட்டு போட்டார். அவன் திருப்பி கிளம்பி வந்தான். தன் மனசு உள்ளுக்குள்ளேயே இவர் என்னென்னலாம் பண்ணினாரோ அது அத்தனையும் பண்ணி பார்த்தான். முதல்ல தன் உள்ளுக்குள்ளேயே கல்பிதம் பண்ணிட்டான், என்னென்ன பண்ணினார் அப்படின்னு. அவனுக்கு வெளி உலகத்தினுடைய சிந்தனை இல்லை. உடனே இறங்கினா அந்த பெரியவர் என்ன பண்ணினாரோ எல்லாத்தையும் பண்ணினா ஒண்ணும் ஆகலை. என்னது இது ஒண்ணுமே ஆகலையே அப்படின்னுட்டு நாம எங்கேயோ தப்பு பண்ணிட்டோமா என்னன்னு தெரியலையேன்னுட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டோம், இன்னும் அந்த சாமி நமக்கு தரிசனம் கொடுக்கலையேன்னு நினைச்சிருந்தவன் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆளை விழுது எடுத்து கழுத்துல சுத்திண்டு தொங்க பார்த்தான். பிரத்யக்ஷமா ஒரு தேவதை வந்து, பிரத்யக்ஷமா தேவதை வந்து உனக்கு ஆச்சரியமா போயிடுது. அது மாதிரி மந்திரத்தோடைய வேலை பாவத்திலே ஒன்று கூட்டுவது, தேவதையை தெய்வத்தை ஒன்றுபடுத்துவது. முதல்லயே சொன்ன பெரிய அளவில் ஆற்றல் கிடையாது, வெளிப்புற சிந்தனை இல்லாமல் ஏகாக்கிர சிந்தனைக்கு கொண்டு வந்து தரக்கூடிய ஆற்றலை அது பண்ணும். நாம நம்ம அழிச்சுக்கிறதுக்கு தயாரா இல்லை, நாம இருக்கிறதையே உணர்வதற்கு தயாரா இருக்கோம் அந்த பிரம்மங்கிற சக்தியை. அப்போ மகரிஷிகள்கிட்ட இருக்கக்கூடியதோ மந்திரத்தின் உள்ளீடா இருக்கக்கூடியதோ நாம எப்படி அறிஞ்சுக்க முடியும்? எறும்பு எப்படி மனுஷனுடைய சக்தியை உணர முடியாதோ அது மாதிரிதான் மனுஷனாகப்பட்டவன் மந்திரத்தினுடைய சக்தியை உணருவதற்கு பயிற்சி தேவை, அதற்கு தேவையான முயற்சி தேவை, அதற்கு உள்ளீடான தேவதை தேவை, அதற்கு உண்டான குரு உபதேசம் தேவை. இவற்றோடு செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் தேவி பிரசன்னதை ஆகிவிடுகிறாள். அப்படி மந்திர ரூபமாகவே தேவி பராசக்தி பரிணமிக்கிறார். அவள் யார் அப்படின்னா, மூலக்கணலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோல கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குகையே சரணம், நீல திருமே நிஜிலே நினைவாய் நினைவற்றெளியே நின்றே அருள்வாய், வாலை குமரி வருவாய் வருவாய், மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே. அவள்தான் அக்னி ரூபம், மூலக்கணல். இந்த பிரம்மாண்டத்தினுடைய சிருஷ்டிக்கு தேவையான அளவுக்கு ஜோதிய வச்சுருக்கா. மூலம் அவ்வளவு பெரிய விருட்சத்துக்கு வேறு எவ்வாறு அவசியமோ இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்தினுடைய மூலமே பராசக்தி. இவள் மூலமா என்பதை அறிவதற்கு இவள் முடியா முதல் அத்தனை பேருக்கும் அருள் புரிந்து கொண்டே இருக்கின்றாள். ஆனா பாருங்கோ, லகுவா ஒண்ணுமே தெரியலன்னா கூட அவனுக்கு அனுகிரகம் என்றார். அம்பாளுடைய கைகளிலே பக்ஷியை வைத்து அம்பாளுடைய சாந்தத்தை நிர்ணயிப்பது ரொம்ப உக்ரம்பா அம்பாள். ஆனா ஒரு பக்ஷி இருக்கும், அவ்வளவு பரமசாந்தம். அசுரர்களுக்கு தான்ப்பா உக்ரம். எப்படி ஆராதனை பண்ணணும்னா தன்னுடைய ஹிருதயத்துல வச்சுக்கணும். ஹிருதய பீடத்தை கொடுத்து உள்ளுக்குள்ள வச்சு முதல்ல ஆத்ம பூஜையை பண்ணு. இந்த ஆத்ம பூஜையினுடைய பரிணாமமே பரார்த்த பூஜை, எல்லாருக்கும் கொடு. அப்படி அந்த அம்பிகையை கோல கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குகையே சரணம். அதனுடைய ரேஸ் தான் அம்பாள் மேல போய் இப்படி நீலவர்ணமா படுறதான். அப்படி பார்க்கறதே பார்த்தோம்னா பகவான் கிருஷ்ணரே நீலவர்ணம் தான். நீலமேக சாமலன்ட்டு பேர். மீனாட்சி நீலவர்ணம் தான். பச்சைன்னு சொன்னாலும் அதனுடைய வர்ணம் போய் அப்படி படுறது. அப்படி மயிர் கழுத்துன்னு ஒரு வர்ணத்தை சொல்றா இல்லையா, அது மாதிரி அப்படி இருக்கிறத உண்மத்த நிலைக்கு கொண்டு போய் விடுறது. நினைவற்றலியேன் நின்றேன் அருள்வா. யாரு அப்படின்னா கன்னியாவாக இருக்காள், அவளை ஆராதனை பண்றேன். ஏற்பட்ட ஆராதனை தேவியினுடைய பிரலாபம், மந்திர ரூபங்களிலே அடங்கி இருக்கக்கூடிய தேவி மகாத்மியத்தினுடைய ஆற்றல் எல்லா மந்திரங்களிலும் அம்பாளை நோக்கி போடும். அப்படி இருக்கக்கூடிய ஜெகன்மாதாவை ஆராதிப்போம். அத்தனை பேருக்கும் ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். அனுகிரகமே ஜெகன்மாதாவினுடைய பூஜையினால் அனுகிரகமே. அவள் செய்யும் கண்ணாமூச்சியே உலகத்தினுடைய சகல காரியங்களுக்கும் காரண காரியம். அப்படி அம்பிகையை ஆராதனை பண்ணுவோம், சகல விதமான சௌபாகியம் பெறுவோம். ஓம் நம சிவாய.